Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கர்த்தரை நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் தினமும் கர்த்தர் நம் மீது நோக்கமாயிருக்கின்றார், நம்மை நினைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் சித்தம் கொண்டுள்ளார். இந்த இரண்டாவது ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்ற பொழுது இந்த உலகிலே நாம் மற்றவர்களுக்கு சாட்சியாக, ஆண்டவருக்கு மகிமையாக வாழ முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தாவே, என்னை எப்பொழுதும் நீர் நினைத்தருளும், என்னை ஆசீர்வதியும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமது விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு பதில் தந்து நம்மை நினைத்தருளி நமக்கு வேண்டிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் கர்த்தரின் சித்தத்திற்கு நம்மை ஒப்படைத்து, கர்த்தாவே, உமது தயவுள்ள சித்தத்தை என் வாழ்விலே நிறைவேற்றும் என்று கேட்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு இறங்கி உதவி செய்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். நாமும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இவ்வுலகிலே சாட்சியாக வாழ இயலும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இரவும் பகலும் எங்கள் மீது நோக்கமாயிருந்து எங்களையே நினைந்தருளி எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீர் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எபேசியர் 3:20 படி நாங்கள் எண்ணுவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். ஆம் கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் எங்களுக்கு செய்து வரும் மகா பெரிய கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்விலே வெற்றியுள்ள காரியங்களை நடத்தி நீரே ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும். ஆம் கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருளாவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உம் வருகையிலே நாங்கள் குற்றமற்றவர்களாய் காணப்படவும் உம்மோடு என்றென்றும் ஜீவித்து அரசாளுகிற பேரின்ப ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.